thiruvallurில் ரூபாய் 7 கோடி மதிப்புள்ள அரசு நிலத்தை ஆந்திர மாநிலத்தை சேர்ந்தவருக்கு சட்டவிரோதமாக பட்டா வழங்கியதை ரத்து செய்யுமாறு பொதுமக்கள் மாவட்ட ஆட்சியருக்கு கோரிக்கை விடுத்துள்ளனர். thiruvallur நகராட்சிக்கு உட்பட்ட 13வது வார்டு புங்கத்தூர் லட்சுமிபுரம் பகுதியில் வசிக்கும் பாளையம் என்ற மூதாட்டி, இவர் அப்பகுதியில் சர்வே எண் கொண்ட கிராம நத்தம் நில வகைப்பாட்டில் குடிசை வீடு கட்டி தனது மகள் மற்றும் பேரன் பேத்திகளுடன் பூர்வீகமாக வசித்து வந்துள்ளார். இந்நிலையில் தான் வசிக்கும் வீட்டிற்கு 3 சென்ட் இலவச வீட்டுமனை பட்டா வழங்க கோரி மாவட்ட ஆட்சியர், வட்டாட்சியர் உள்ளிட்ட அதிகாரிகளிடம் பலமுறை மனு அளித்தும் இந்நாள் வரை எந்தவித நடவடிக்கையும் எடுக்காமல் காலம் தாழ்த்தி வந்த நிலையில் தற்போது மூதாட்டியின் குடிசை வீட்டின் அருகே அரசுக்கு சொந்தமான காலி நிலமான 7 கோடி மதிப்புள்ள 12,500 சதுர அடி கொண்ட காலி நிலத்தை மட்டுமின்றி மூதாட்டி வசித்து வந்த குடிசை வீட்டு நிலத்தையும் சேர்த்து ஆந்திர மாநிலத்தை சேர்ந்த கிருஷ்ணராவ் என்பவருக்கும் thiruvallurில் அமைந்துள்ள பிரீத்தி மெடிக்கல் உரிமையாளர் அசோக் உள்ளிட்ட 2 நபர்களுக்கும் சட்டவிரோதமாக thiruvallur மாவட்ட வருவாய்த்துறையினர் பட்டா வழங்கியுள்ளதாக கூறப்படுகிறது. கிராம நத்தம் நிலம் என்பது கிராமத்தில் வீட்டுமனை இல்லாமல் வசிக்கும் ஏழை எளிய மக்களுக்கு இலவச வீட்டுமனை வழங்கும் நிலம்தான் கிராம நத்தம் நிலம் என்பது அரசு விதிமுறை. இந்த விதிமுறைகளுக்கு மாறாக பணக்கார நபர்களுக்கு சட்டவிரோதமாக பட்டா வழங்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இதனையடுத்து சட்டத்திற்கு புறம்பாக பட்டா வழங்கிய நிலத்தில் சுற்றுச்சுவர் அமைக்கும் பணியில் ஈடுபட்ட போது இதனை அறிந்த மூதாட்டி, உறவினர்கள் மற்றும் அப்பகுதி பொதுமக்கள் தடுத்து நிறுத்தி சட்டத்திற்கு புறம்பாக வழங்கப்பட்ட பட்டாவை ரத்து செய்து பட்டா வழங்கி அரசு அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் பூர்வீகமாக குடிசை வீட்டில் வசித்து வரும் மூதாட்டிக்கு இலவச வீட்டுமனை பட்டா வழங்க வேண்டும் என அப்பகுதி மக்கள் கோரிக்கை வைத்துள்ளனர்.
மெடிக்கல் அசோக் என்பவர் ஒரு பெரிய பணக்காரர். அவரும் ஆந்திராவைச் சேர்ந்த கிருஷ்ணாராவ் என்பவரும் அவரும் இன்னொரு கூட்டாளி 3 பேரும் சேர்ந்து இந்த பாளையம் என்கிற மூதாட்டியின் வீட்டை இடித்து அப்புறப்படுத்தி விட்டார்கள். அவருக்கு 89 வயதாகிறது. 89 ஆண்டு காலமாக இதே மனையில் குடியிருந்தார். அவர், அவர் மகள், அவர் பேர குழந்தைகள் அனைவரும் இருக்கிறார்கள். இடித்து தூக்கி போட்டு அவரை நடு ரோட்டில் விட்டு நிர்கதியாக நிற்க வைத்து விட்டார்கள். காலி கிராம மனை 30 சென்ட் சுமார் 7 கோடி மதிப்புள்ள மனை எப்படி ஆந்திராவை சார்ந்தவர் வாங்கி இங்கே அப்பார்ட்மெண்ட்ஸ் கட்ட முடியும்? கட்டக்கூடாது. இது உள்ளூர் வாசிகளுக்கு வேண்டும். எத்தனையோ ஏழை எளியவர்கள் இங்கு வீட்டு மனை இல்லாமல் இருக்கிறார்கள் என்று வருத்தப்படுகிறார்கள். அடுத்து மாவட்ட ஆட்சி மீது எங்களுக்கு நம்பிக்கை இருக்கிறது. தற்பொழுது மாவட்ட ஆட்சியர் உடனுக்குடன் மின்சாரத்தை விட வேகமாக செயல்படுகிறார் என்பது எங்களுக்கு நன்றாக தெரியும். அவர் இதை தலையிட்டு உடனடியாக இந்த 30 சென்ட் பட்டா ஒருத்தருக்கு வழங்கியதை ரத்து செய்து ஏழை எளியவர்களுக்கு தலா 2 சென்ட் கொடுத்து உதவும்படி வாழ்வழிபடி.
ஐயா, 80 வருஷ காலமாக நாங்கள் வாழ்ந்து வரோம். எங்கள் அம்மா பேர் பாளையன்றவங்க மூதாட்டி ஆகிட்டாங்க. அவ்வளோ காலமாக வாழ்ந்துன்னுக்குறாங்க. எத்தனை வருஷமாக தாயில இருக்கிறேன் நான் கஷ்டப்படுறேன் தாயை கூட. திடீர்னு வந்து வழுக்கட்டும் ஒரு ஆளை எங்களை வந்து மிரட்டி என் வீட்டெல்லாம் இடித்து நாசம் பண்ணி எவ்வளோ பண்ணிட்டார் எங்களை. நாங்கள் ஏழைகள் ஐயா, எங்களால் முடியல. எங்களுக்கு செய்யும் எங்களுக்கு தேவையானதை வாங்கி கொடு. இல்லை அசோக் என்ற பிடி மெடிக்கல் நல்லா இருக்குது ஐயா.
சொல்றேன். நீங்க எவ்வளோ காலமாக இந்த இடத்துல இருக்கீங்க?
85 வருஷமா இருக்கிறாங்க அம்மா. 80 வருஷமா இருக்கிறோம். அந்த 80 வருஷமா ஐயா கூட தான் நான் வாழ்ந்துன்னு இருக்கிறேன். அந்த 80 வருஷமா எத்தனையோ பணமரங்கள், எத்தனையோ இடங்கள் புத்தும் பூடுமா இரு இடத்துல நாங்கள் வாழ்ந்து கொண்டு இருக்கிற நேரத்தில் இந்த வருஷம் இப்போ வந்து என் வீட்டை இடிச்சு என் தாயை என்னை நடுத்தர நிற்க வச்சுட்டார். கேட்டால் மிரள் கொலை பண்ணிடுவேன் அப்படி இப்படின்னு 3 பேர் ஆந்திராக்காரங்க, 2 பேர் அசோக் பிடி மெடிக்கல் இந்த வண்டி எடுத்துட்டு வந்து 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 இந்த வீட்டை இடிச்சு நாசனம் பண்ணிட்டாரு. எங்களால் முடியல ஐயா.
இப்போ வந்து என்ன சொல்கிறாங்க? என்ன யார் இடம்ன்றாங்க அவங்க?
அவங்க இடம்னு சொல்கிறாங்க.
ஆ.
எங்களுக்கு பேச முடியல. வச்சு.